Puducherry மற்றும் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் ராஜீவிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜீவ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் சாந்தா. அதாவது வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரியில் இன்று அதிகாலை முதல் பரவலாக புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கனமழையின் காரணமாக புதுச்சேரி கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் கடந்த 2 நாட்களாக மீனவர்களும் கடலுக்கு செல்லவில்லை. இதற்கிடையே அதாவது நேற்றைய தினமே புதுச்சேரிக்கு வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் அதிகாலை முதல் மழை பெய்து வருகிறது. ஆனால் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இன்று அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு அரசு விடுமுறை விடவில்லை. அதன் காரணமாக இன்றைய தினம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மழையில் நனைந்தபடியே பள்ளிக்கு சென்றனர். அதே போன்று மாலை பள்ளி முடிந்த பிறகும் மழையில் நனைந்தபடியே தங்களுடைய வீடுகளுக்கு செல்லும் நிலை ஏற்பட்டது. இதனால் நாளைய தினம் அதிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதாவது பள்ளி அதாவது மாணவர்களின் நலன் கருதி நாளை விடுமுறை அறிவிக்க வேண்டும் என பெற்றோர்கள் தரப்பில் அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அந்த கோரிக்கையை ஏற்று தற்பொழுது புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் அதே போன்று அனைத்து கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளித்து தற்பொழுது புதுச்சேரி அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதே போன்று இந்த கனமழை எதிர்கொள்வதற்காக காரைக்கால் மாவட்டத்திற்கு 30 பேர் அடங்கிய தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தற்சமயம் வந்துள்ளனர். அவர்கள் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனுடன் அதாவது எந்தெந்த பகுதியில் தண்ணீர் அதிகம் தேங்கக்கூடும், அதே போன்று பாதிப்புகள் எங்கு அதிகம் இருக்கக்கூடும் என்ற ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று மழை பாதித்த இடங்களில் இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு தங்களுடைய பணியை தொடங்க உள்ளனர். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வரைக்கும் மழையானது தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கிறது. சாந்தா.
புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை தகவல்களுக்கு நன்றி ராஜீவ்.